அம்மா, என்னம்மா தினமும் அரைச்சி அரைச்சி அந்த மிஷினை வாங்கின உடனே அரைச்சி இத்தனை பவுட்ரு போட்டு எல்லாம் பேக்கிங் பண்ணி என்ன லட்சக்கணக்காக ஆர்டர் வருதா என்ன?
ஆமாம் தங்கம், இன்னைக்கு வந்து ஆரஞ்சு ஃபேஸ் பேக்கும் மாதுளை ஃபேஸ் பேக்கும் ஆர்டர் கேட்டிருக்கிறாங்க. அதுக்காக பேக்கிங் பண்ணிட்டு இருக்கிறேன். மாதுளை ஃபேஸ் பேக் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பால்லையோ தயிர்லையோ இல்லாட்டி வந்து ரோஸ் வாட்டர்லையோ உங்கள் ஸ்கின் டைப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கலந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஃபேஸில் வந்து மங்கு இருந்து பிக்மெண்டேஷன் இருந்துச்சு அப்படின்னா சுத்தமாக காணாமல் போயிடும். மங்கு இருந்த இடமே தெரியாமல் கிளியர் ஸ்கின் ஆயிரும். அதுக்காக தான் மாதுளை ஃபேஸ் பேக் வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். ஆரஞ்சு ஃபேஸ் பேக் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சுருக்கத்தை எல்லாம் குறைச்சி உங்களோட இளமையை மீட்டு தரக்கூடியது தான் இந்த ஆரஞ்சு ஃபேஸ் பேக். இதுவும் பார்த்தீங்கன்னா பச்சை பால்லையோ இல்லாட்டி தயிர்லையோ இல்லாட்டி ரோஸ் வாட்டர்லையோ நீங்கள் கலந்து அப்ளை பண்ணி 20 மினிட்ஸ் ஆஃப்டர் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து செம்ம ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. சுத்தமாக சுகாதாரமான முறையில் வீட்லேயே வந்து நாங்கள் செஞ்சு தரோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியல இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கங்க.